அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது mettre la main à la pâte. Mettre la main கை வைக்கிறது. À la pâteண்டா அந்த மா பிசைஞ்சு வச்சுருப்பாங்கடா, அது கூட கை வைக்கிறதா? இல்லை, அது போல. உண்மையான அர்த்தம் என்னென்னா ஒரு வேலையில் பங்கேற்கிறது, இல்லாட்டி ஏதாவது செய்ய உதவி செய்கிறது, கலந்து கொள்றது தான் சொல்கிறது. சில உதாரணங்களோட பார்ப்போம். Il met la main à la pâte pour réparer le vélo. சைக்கிளை பழுது பார்க்க உதவி செய்ய போகிறாருன்ற அர்த்தம். அந்த வேலையில் இறங்குறார் அவர். Les enfants mettent la main à la pâte pour faire le dîner. குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து இரவு சாப்பாடு சமைக்க உதவி செய்யினேன்னு அர்த்தம். Nous mettons la main à la pâte pour ranger la maison. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வீடை நீட்டாக்க போகிறோம். இந்த எக்ஸ்பிரஷனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு வசனம் கொமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களோட ஆதரவை கொமெண்ட்ஸ் மூலமாயும் மெசேஜ் மூலமாயும் தர்றதுக்கு நன்றி. தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.